இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 116:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே என் கட்டுகளை அவிழ்த்து விடும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கட்டுகளிலே நான் நடந்து வருகிறேன், சத்துருவினால் உண்டான கட்டுகளினாலே நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன், சொந்த ஜனங்களாலே நான் அதிகமாய் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ என்று வேதம் சொல்லுகிறது. சாத்தானின் கட்டுகள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள். ஆண்டவர் அந்த தேவாலயத்திற்கு சென்றிருந்த பொழுது அவளை பார்த்து, உன் பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொன்ன மாத்திரத்திலே 18 வருடங்களாக நிமிரக்கூடாத கூனியாக நடந்து கொண்ட அந்த ஸ்திரீ நிமிர்ந்து நடந்தாள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே சாத்தானின் பொல்லாத பிசாசின் கட்டுகள் இருப்பதினாலே வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு கட்டப்பட்டவர்களாக அல்லது முன்னோரின் சாபத்தினாலே கட்டப்பட்டவர்களாக வாழுகின்ற ஜனங்களை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 8:23 நாம் வாசிக்கின்ற போது, பேதுரு மாயவித்தக்காரனாகிய சீமோனை பார்த்து, நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருப்பதாக காண்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பாவ கட்டுகள் அநேகரை கட்டி வைத்திருப்பதை நாம் காண முடியும். சில பரிசுத்தவான்கள், சில பரிசுத்தவாட்டிகளை நாம் காண முடியும், சில தேவ மனிதர்களை நாம் காண முடியும். ஆனால் பெரும்பாலான ஜனங்கள் பாவத்திற்கு அடிமையாக பாவத்தின் கட்டிலே சிக்கி இருப்பதை நாம் காண முடியும். அதிலிருந்து வெளியே வர முடியாதபடிக்கு இருக்கின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக ஒரு மனிதன் குடிக்க ஆரம்பித்த பின்பு அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று அறியாமல் அதற்கு அடிமையாய் கிடக்கிற சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். குடியின் பிடியிலிருந்து அல்லது குடி வெறி ஆவியிலிருந்து அவர்களால் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் கண்டிருக்கக்கூடும். இதை குறித்து வேதம் சொல்லுகிறது, கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் சிலரை நாம் பார்க்கின்ற பொழுது வியாதியின் கட்டுகள் நெடுநாளாகியும் சில வருடங்களாகியும் வியாதியின் அகோரம் குணப்படாதபடிக்கு அந்த வியாதியிலே உழன்று கிடக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். வியாதி நிமித்தமாய் கட்டிலே படுத்த படுக்கையாய் கிடப்பதை நாம் சிலரை பார்க்கிறோம். ஆனால் இதையெல்லாம் வியாதியின் கட்டுகள் அவர்களை கட்டி வைத்திருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் எல்லாம் கலந்து போக வேண்டுமே என்றால் அப்போஸ்தலர் 16:25 நாம் வாசிக்கின்ற போது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அசைந்தது, எல்லா கதவுகளும் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை கட்டி வைத்திருக்கிற பிசாசின் கட்டுகள், மரண கட்டுகள், வியாதியின் கட்டுகள், பாவத்தின் கட்டுகள் உன்னை விட்டு அகன்று போக வேண்டுமே என்றால், நீ ஆண்டவருடைய நாமத்தை அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்தவர்கள் கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்திரித்து பாடுகின்ற பொழுது எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி துதித்து பாடின பொழுது ஆண்டவர் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தார். எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று, எல்லாரும் விடுதலையாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தாவே என் கட்டுகளை அவிழ்த்து விடும், நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், என்னை அவிழ்த்து விடும். ஒருவேளை நீங்கள் பாவத்தின் கட்டுகளிலே, அடிமைத்தனத்தின் கட்டுகளிலே, குடியின் பிடியிலே, இன்னும் வியாதியின் பிடியிலே, இன்னும் மரணக்கட்டுகளிலே நீங்கள் படுத்து கிடப்பீர்கள் என்றால், கர்த்தாவே என்னை விடுவியும், கர்த்தாவே என் கட்டுகளை அவிழ்த்து விடும் என்று நீங்கள் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடின பொழுது சிறைச்சாலையில் இருந்த எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிற நாம் கர்த்தருடைய நாமத்தை துதித்து பாடுகின்ற பொழுது கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. எல்லாருடைய கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போகிறது. அங்கே ஒரு விடுதலையின் வாழ்வை, ஒரு சமாதானத்தின் வாழ்வை, ஒரு மகிழ்ச்சியின் வாழ்வை காணும்படியாய் ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது உங்கள் கட்டுகள் யாவும் கலந்து போகும், நீங்கள் விடுதலையாவீர்கள். உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்ற வார்த்தை உனக்குள்ளே நிறைவேறும். ஆண்டவர் உனக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமீன், ஆமீன்.